டேய் சுண்டா, அங்க பார்றா புலி.
அடேங்கப்பா, இது ரொம்ப தைரியசாலியான புலி போல இருக்கு. தண்ணியில விழுந்து கிடக்குது.
ஏன்டா அப்படி சொல்ற?
டேய், புளிய தண்ணியில போட்டா கரைஞ்சி ரசமாயிடாதே, அதை கூட தெரியாத அப்பாவி பையனா இருக்கேடா.
டேய் சுண்டா, இப்படியெல்லாம் நக்கலா பேசுனீன்னா அந்த புலி வந்து உன்னை கடிக்க போகுது. அங்க பார், வாய் எப்படி திறந்திருக்கு.
டேய், அவன் காலையில எவனோ பல்ல சரியா வளைக்க விடலன்னு சொல்லி இப்ப என்ன வளர்க்கறதுக்கு கூப்பிடுறதுக்காக பல்ல காட்டுறான்டா. அப்பா என்ன நாத்தண்டா சாமி. இவன் யாரா அது? பிறந்ததுல இருந்து முடிய வெட்டி இருக்க மாட்டான் போல இருக்கு. இவ்வளோ முடியும் தாடியை வச்சுட்டு சிலிப்பிக்கிட்டு வரான்.
டேய், அவர் தான்டா சிங்கராஜா.
சிங்க ராஜாவா? இந்த ராஜா மண்டையில எப்படா கிரீடம் செஞ்சு வைப்பானுங்க? தா பெரிய மண்டையில இவ்வளவு முடி இருக்கடா. இவனாடா ராஜா?
டேய் அங்க பார்றா, அந்த கிங்காங் நெஞ்சிலே அடிச்சுக்கிட்டு என்னை சண்டை கூப்பிடுறான். நான் சண்டைக்கு போட்டுமாடா? எவ்வளவு தைரியம் தான் அவன் என்னை சண்டை கூப்பிடுவான்.
டேய், அவன் சண்டை கொன்றதுக்காக நெஞ்சில அடிச்சுக்கலடா. பாவம் பயமுலைக்கு நெஞ்சு வலி போல. கோலா கேட்கறதுக்காக நெஞ்சில அடிச்சுக்கிறான்டா. அவனுக்கு ஒரு கோலா வாங்கி கொடுங்கடா. இவன் யாரா அவன்? வாட்டர் ஃபால்ஸ் வாயன். வாயில இருந்து தண்ணி அப்படி கொட்டிட்டு இருக்கடா இவனுக்கு. அடா பாவி, சொல்லுன்ற வார்த்தையை இவனை பார்த்தா கண்டுபிடிச்சிருப்பாங்க போலதுடா. ஏதோ உலக அழக மாதிரி கக்க பக்கன்னு சிரிச்சிட்டு இருக்கேன். வாயா மூடுறா, என் ஃபிளஷ் அவுட் வாயா. யாரா அவன் மரத்து மேல? விவரமான புள்ளடா. மரத்து மேல மல்லாக்கப்படுத்தா குப்புறு விழுந்து குறுக்கு உடஞ்சிரும்னு விவரமா மரத்தை கெட்டியா பிடிச்சிட்டு கட்டியா படுத்திருக்கான்டா. பாவம் பையன் புள்ளை காதுல ஏதோ கவ்வுது போல, அதான் கரகரன்னு சமைச்சிட்டு இருக்கேன். இவன் யாரா இவன்? டேக் ஆஃப் ஆனா லேண்டிங்கே ஆக மாட்டேங்கிறான். அவ்வளோ உயரத்தை குதிச்சு குதிச்சு போறான். இது முன்னாடி வேற இவ்வளோ பெரிய பேக் மாதிரி வச்சுக்கிட்டு அதில் ஒரு குட்டியை வேற தாங்கிட்டு போறான்டா. அப்பா வித்தியாசமானவன்டா இவன்.
டேய் சுண்டா, இவ்வளோ நக்கலா பேசிட்டு இருக்கே, உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா? நம்ம தெரியாம தப்பான வண்டி எடுத்துட்டு வந்துட்டோமாண்டா. இது ஃபென்சிங் வைக்காத வண்டியாம், இதுல போனா அவ்வளோ ஆபத்தான்.
என்னதே ஃபென்சிங் வைக்காத வண்டியில தெரியாம வந்துட்டோமா? அடா பாவிங்களா, தெரியாம விளையாடுறதுக்கு எங்க உயிரடா கிடைச்சது? முதல்ல இந்த இடத்த விட்டு போங்கடா, மூடுங்கடா ஷட்டரை, ஓடுங்கடா வண்டிய.